விருஷத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் துயரம் ஆயிரம் எல்லாம் நிலம் தரும் செய்யும் நேர் விஷும் வரவிருக்கும் மற்றும் தந்திடும் பெற்றதாயிரம் ஆயிரம் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் முருகா எனும் நாமம். வீரத்துஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். அனைவருக்கும் ஜோதிட நண்பனின் இனிய வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் நகை எனக்கு அதிகமான முறையில் சேரணும், யார் யாரெல்லாம் ப்ரொஃபஸர் ஆகணும், அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்ல பெரிய ஆள் ஆகணும், கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கணும், எஸ்பெஷலி முக்கியமாக நான் பத்து பேர் மதிக்கக்கூடிய தகுதியை வளர்த்துக்கிட்டு கையெடுத்து கும்பிடுற ஸ்டேஜுக்கு நான் போகணும், இவங்க எல்லாத்துக்கும் தகுதியான வீடியோ இந்த வீடியோவா இருக்கும். நிச்சயமா அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. எங்க எல்லாருமே உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், போராடுறோம், நல்லா புரிஞ்சுக்கணும். லக்கு இருக்கிறவங்களால மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜ் போக முடியும். இந்த லக்குன்னு சொல்றது என்ன தெரியுமா? ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் வலுவா இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தன்மை கலரை பயன்படுத்தும் பொழுதோ, அந்த கிரகத்தினுடைய ஆறா நம் மீது விழும் பொழுதோ, அந்த ஸ்டோன் பயன்படுத்தும் பொழுதோ, மூல மந்திரங்கள் பயன்படுத்தும் பொழுதோ நம்ம அடுத்த ஸ்டேஜ் போவோம். இதை பயன்படுத்தி தான் கலைஞரையா எப்பவுமே மஞ்சள் மட்டுமே யூஸ் பண்றாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். அஜித் சார் சினி ஃபீல்டுக்கு உள்ள கால் எடுத்து எடுத்து வச்சதுக்கான மிக முக்கியமான ஒரு ஸ்டோனா கருதப்படுறது yellow sapphire, குரு பகவானுடைய கல். அதுதான் நீங்க நம்ம வீடியோ பதிவுடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு கண்டென்ட்டே. நகையோடைய அதிபதி குரு, போதிக்கும் அதிபதி ஆற்றல் கொண்ட தகுதி உடையவர் குரு. தனுசு ராசி மற்றும் மீன ராசி அன்பர்கள் அனைவரும் குரு. இவங்க ரெண்டு பேருமே ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பான முறையில குரு நல்லா இருந்தா நிச்சயமான முறையில ரெண்டு பேரும் பயன்படுத்தினா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற்றமே அடைய முடியும். இல்லைன்னா இந்த வருஷம் நிச்சயமான முறையில தோல்வியை மட்டுமே சந்திப்பீர்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா இல்ல, குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா கிடையாது. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இது எந்த விரல்ல போடணும், என்ன மெட்டல்ல போடணும், எஸ்பெஷலி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எத்தனை கேரட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், புரியுதுங்களா? அதுக்கு முறையா நம்ம நாற்பது கண்ட்ரி ஜெம் கன்சல்டேஷன் பண்ணி கைரேகை பார்த்து எந்த விரல்ன்றதை செக் பண்ணி உலகம் முழுவதும் நாங்க வந்து இது பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சென்னையில ஒருத்தவர் நான் தொழில மிகப்பெரிய ஆள் ஆகணும், உழைச்சிக்கிட்டே இருக்கேன், வருமானம் வரவே மாட்டேங்குதுங்க, அதனால எனக்கு என்ன செய்யணும்னு கேட்டாரு. அவரோட ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருந்தனால இந்த கல்லை பயன்படுத்துறோம். சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கிற யாராக இருந்தாலும் எனக்கு தங்கம் சேரணும், குரு ஆதிக்கம் வரணும், தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கார அன்பர்கள், அதுக்கப்புறம் ப்ரொஃபஷர் ஆகணும், அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்ல பெரிய ஆள் ஆகணும், கவர்மெண்ட் ஜாப் எனக்கு வேணும், இந்த மாதிரியான ரெக்கவர்மெண்ட்ஸ் யார் யாருக்கெல்லாம் ஜாதகத்தை இருக்கோ, முக்கியமா தனுசு ராசி மீன ராசி இவங்க ரெண்டு பேருமே நான் சொன்ன அந்த டேர்ம்ஸ்குள்ள கண்டிப்பான முறையில வருவார்கள். அவங்க எல்லாருக்குமே குரு பகவான் ஆதிக்கம் இல்லைன்னா குழந்தை கிடைக்காது.
காசு பணம் சேராது. நகை நிறைய வாங்கி வைப்பாங்க. எஸ்பெஷலி அவங்களுக்கு மட்டும் நகை சேராது. வாங்கி வாங்கி பீரோக்குள்ள வச்சுக்குவாங்க, அவங்களால போட முடியாது. நகை போட்டா ஆக்சிடென்ட் ஆகும், விபத்துக்கள் ஏற்படும். சொந்த வீட்டுல குடி போகாத கதை மாதிரி தான். புரியுதா விஷயம் உங்களுக்கு? அப்ப இதை வந்து நம்ம ஒன்பது நாள் ஹோமத்துல வச்சு முறையா ஆவாகனம் பண்ணி வேர்ல்டு வைடு நம்ம வந்து பண்றோம். ஜோதிட நண்பன் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலியமா, அபிஷியல் வெப்சைட்ஸ் மூலியமா உங்களுக்கு எல்லா கண்ட்ரீஸ்க்கும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். ஜாதகம் பார்த்துட்டு ஜெம் கன்சல்டேஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்பதே சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.